Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது gardening ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை மேல் gardening சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான gardening ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி quality nursery garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் gardening ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்டிலைசர்ஸ், அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்லா பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே செலவே இல்லாத ஒரு உரம் தான் நம்ம மல்லி செடிக்கு இன்றைக்கி கொடுக்க போகிறோம். நம்ம வீட்டில் தூக்கி போடுற, வேண்டான்னு தூக்கி போடுற பொருட்களை வச்சு இந்த ஃபர்டிலைசரை ரெடி பண்ணியிருக்கேன். ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஃபர்டிலைசர். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான ஃபர்டிலைசரும் கூட.
நம்ம வீட்டு தோட்டத்தை அழகுபடுத்துறதுக்கு
நம்ம நிறைய செடிகள் வாங்கி வைப்போம். ஸோ செடிகள் வாங்கி வைக்கிற எல்லா செடியுமே நல்லா பூத்து குலுங்கினா தான் நம்மளுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுவும் மல்லிலாம் பார்த்திங்கன்னா நல்ல சீசன் டைமில் நிறைய மொட்டுக்கள் வைக்கணும், நிறைய பூக்கள் வைக்கணும் அப்படின்றது எல்லாரோட ஆசையாகவும் இருக்கும். ஸோ அந்த மல்லி செடியில் நம்ம வந்துட்டு உரங்கள் கரெக்டான மெத்தடில் கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னாலே நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிக்குங்க. ஸோ அதில் நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு நம்ம வெங்காயத்தோல், அது சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி, வெங்காயத்தோலை சேகரிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது இஞ்சி தோல், இஞ்சியை வந்துட்டு நல்லா துருவிட்டு அந்த தோலை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பூண்டு உரிப்போம். ஸோ அந்த பூண்டோட தோலை வந்து நம்ம கீழே தூக்கி போடாமல் அந்த பூண்டோட தோலையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு வெங்காயத்தோல், பூண்டு தோல், இஞ்சி தோல், இது மூணுத்தையும் நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சேகரிச்சுக்கிறோம். இப்போ வந்துட்டு நம்ம கண்டிப்பாக அரிசி கழுவுற தண்ணியை யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த அரிசி கழுவுற தண்ணியை ஃபுல்லாக ரொப்பிடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா சாதா தண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் டீ தூளும் ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. இவ்வளோ தாங்க ஃபர்டிலைசரு, அஞ்சே அஞ்சு பொருள் வச்சு. ஸோ இப்போ இதை நல்லா குலுக்கி விட்டுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நாள் நிழல் பாங்கான இடத்துல வச்சு விட்டுருங்க. டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் நல்லா குலுக்கி வச்சுருங்க.
நாலு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த எசன்ஸ் எல்லாம் வந்துட்டு நல்லா அந்த தண்ணியில் இறங்கிட்டுருக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிறது பூவாளி தான். ஏன்னா நான் வேர் வழியாகவும் கொடுக்க போகிறேன், இலை வழியாகவும் கொடுக்க போகிறேன். ஸோ அதுக்கு நான் பூவாளியில் தண்ணி எடுத்துக்கிறேன். கூடவே இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஃபர்டிலைசரையும் வெறும் வடிகட்டிட்டு அந்த பூவாளியில் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம எல்லா விதமான மல்லி செடிக்கும் இந்த ஃபர்டிலைசரை கொடுத்துட்டு வரலாங்க. கொடுக்கும்போது வேர் வழியாக இலை நனைகிற மாதிரி, அதே மாதிரி வேரும் நனைகிற மாதிரி நம்ம இந்த ஃபர்டிலைசரை கொடுக்கணும். வெறும் இலைக்கு மட்டும் ஊற்றாமல், இல்லை வேருக்கு மட்டும் ஊற்றாமல் நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி தண்டில், இலை பின்னாடி, இலையில, அடுத்தது வேர் பகுதியில் ஃபுல்லாகவே நம்மளுக்கு மல்லி செடிக்கு இந்த ஃபர்டிலைசர் அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இதில் என்னென்ன நியூட்ரியன்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதில் ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது அரிசி கழுவுற தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். அதில் வந்துட்டு நிறைய ஸ்டார்ச் கண்டென்ட் இருக்குது. கூடவே இந்த வெயிலுக்கு ஒரு நல்ல குளிர்ச்சியை தரும். அதுக்கு அடுத்தது நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது வெங்காயத்தோல் சேர்த்துருக்கோம். வெங்காயத்தோலில் நிறைய வந்துட்டு நைட்ரஜன் சத்து இருக்குது. ஸோ அது என்ன பண்ணணும்னா புதிய துளிர்களை வர வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அதுக்கடுத்தது வந்துட்டு இஞ்சி தோல் ஆட் பண்ணியிருக்கோம். இஞ்சி தோலில் வந்துட்டு அதிகப்படியான பாஸ்பரஸ் சத்து இருக்கிறதுனால மொட்டுக்கள் வைக்கிறது எல்லாமே பெருசு பெருசாக வைக்கும். அதே மாதிரி மொட்டுக்கள் வந்துட்டு எதுவும் வந்து பூச்சி தாக்குதல் எதுவும் இல்லாமல் அழகாக மலர்ந்து வரும். அதுக்கு அடுத்தது நம்ம சேர்த்துருக்கிறது பூண்டு தோல். பூண்டு தோலும் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு பெஸ்டிசைடும் க சொல்லலாம். கூடவே வந்துட்டு ஒரு பாஸ்பரஸ், பொட்டாசியம், அதே மாதிரி மெக்னீஷியம் சத்து உள்ள பொருள். ஸோ இதில் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்னீஷியம் வந்துட்டு இலைகள் எல்லாம் மஞ்சத்தன்மையை க்யூர் பண்ணி அதே மாதிரி இலைகளை வந்துட்டு நல்ல ஒரு க்ரீனிஷாக வச்சுக்கும். அதுக்கு அடுத்தது வந்துட்டு பொட்டாசியம் வந்துட்டு நிறைய வந்துட்டு பூக்கள் மொட்டுக்களை வர வைக்கிறதுக்கு உதவி செய்யும். அடுத்ததாக நம்ம சேர்த்துருக்கிறது மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். மஞ்சத்தூளில் வந்துட்டு ஒரு ஆன்டிபயோட்டிக் இருக்கிறது மாதிரியே பூக்க பூச்சிகள் எதுவும் தாக்காதபடி பார்த்துக்கும். அதுக்கு அடுத்தது நம்ம டீ தூள் சேர்த்துருக்கோம். டீ தூளில் வந்துட்டு அதிகப்படியான நைட்ரஜன் சத்து இருக்கிறதுனால புதிய துளிர்கள் வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த ஃபர்டிலைசர்லாம் சேர்ந்து ஒரே ஃபர்டிலைசராக நம்ம கொடுக்கும்போது, அதுவும் நல்லா புளிக்க வச்சு கொடுக்கும்போது நல்ல ஒரு எசன்ஸ் அதில் இறங்கிட்டு செடிக்கு வந்து நல்ல ஒரு ஊட்டச்சத்தை கொடுக்கும். இதை வந்துட்டு கண்டிப்பாக ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் கொடுத்து பார்க்கலாம். ரிசல்ட் வந்துட்டு உண்மையிலேயே நீங்கள் சாட்டிஸ்ஃபை ஆகிற அளவுக்கு நிறைய மொட்டுக்கள் வைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணுறோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு பன்னெண்டு மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து பன்னெண்டு மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.